பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம நாகூர் ஸ்டைலில் ஒரு கிலோ சிக்கன் பிரியாணி நம்ம சமைக்க போகிறோம். அதுக்கான அளவு பொருட்கள் எல்லாம் இங்கே இருக்குது. நான் உங்களுக்கு எப்படின்னு சொல்லி கொடுக்க போகிறேன். வாங்க வீடியோவில் வந்து பாருங்கள். பார்த்துட்டு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். அடுத்தடுத்த வீடியோவுக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ வந்து ஆரம்பிக்கலாம் வாங்க. ஓகேயா? இப்போ வந்து 300 கிராம் எண்ணெய் எடுத்துக்கலாம். இப்போ எண்ணெய் சூடான பிறகு 300 கிராம் வெங்காயம் வச்சுருக்கோம். இந்த 300 கிராம் வெங்காயத்தில் பார்த்தீங்கன்னா 150 கிராம் ஃபஸ்ட்டு கொஞ்சம் பொன்னரமாக வறுக்கிறதுக்கு போட்டுக்கலாம். அது கூட பார்த்தீங்கன்னா பட்டை, கிராம்பு, ஏலக்காய் இது மூணையும் போட்டுக்க வேண்டியதுதான். கிராம்பு 2 கிராம். இப்போ வெங்காயம் பொன்னேரம் ஆன பிறகு இந்த வெங்காயத்தை பாதி கொஞ்சம் அள்ளி வச்சிங்க. ஒரு பிளேட்டில் தனியாக அள்ளி வச்சுட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 100 கிராம் இஞ்சி, 100 கிராம் பூண்டு, 1 கிலோ ரைஸுக்கு அது சேர்த்துக்கலாம். லைட்டாக மறுணம் தர 100 கிராம் தயிர், 1 கிலோ ரைஸுக்கு 100 கிராம் தயிர். இப்போ இந்த மாதிரி அடுத்தடுத்து நீங்கள் கரெக்டாக இதுமாரி கொடுக்கக்குள்ள உங்களுக்கு அந்த ஃப்ளேவர் வந்து நல்லா வரும். ஃப்ளேவருக்காண்டி தான் இந்த அடுத்தடுத்து உங்களுக்கு கொடுக்குறது வீடியோ. அதே மாதிரியே நீங்கள் ஃபாலோ பண்ணீங்க. இப்போ இஞ்சி பூண்டு நல்லா கோல்டு கலருக்கு பொரிஞ்சு வரணும். இப்போ இஞ்சி பூண்டு பார்த்தீங்கன்னா கோல்டன் கலருக்கு உங்களுக்கு வதங்கி வந்திருக்கு. வதங்கி வந்ததோட 100 கிராம் மிளகாத்தூள், மிளகாத்தூளை கொடுத்து லைட்டாக முருவ விடணும். நல்லா முருவி வந்ததோட தக்காளி 300 கிராம் தக்காளி, ஒரு 5 பச்சை மிளகா. ஓகே, அதை ஆட் பண்ணிட வேண்டியது. ஆட் பண்ணிவிட்டு இந்த 300 கிராம் நம்ம வெங்காயம் காட்டியிருந்தோமா, அதில் 150 கிராம் பொரிச்சு எடுத்துட்டோம். மிச்சம் 150 கிராம் வெங்காயத்தை நீங்கள் மசாலா சேர்த்துட வேண்டியது. அப்போ தான் உங்களுக்கு மசாலா நிறையா கிடைக்கும்.
இப்போ வெங்காயம் நல்லா கொஞ்சம் வதங்கி வந்ததோட மல்லி புதினா 50 கிராம் மல்லி, 50 கிராம் புதினா நீங்கள் சேர்த்துக்க வேண்டியது. நல்லா பார்த்தீங்கன்னா வெங்காய தக்காளி எதுவுமே தெரியக்கூடாது, அந்த அளவுக்கு நீங்கள் பேஸ்ட்டாக வதக்கிக்கணும். இன்னும் கொஞ்ச நேரம் நல்லா வதங்கணும். ஓகேயா? எந்த அளவுக்கு நீங்கள் பொறுமையாக இருக்கீங்களோ அந்த அளவுக்கு பிரியாணி நல்லா வரும். அதுமாரி பொறுமையாக நம்ம வீடியோவை பாருங்கள். ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா வெங்காய தக்காளி நல்லா உடஞ்சி வந்துருச்சு. உடஞ்சி வந்த பிறகு இப்போ வந்து பிரியாணியோட மசாலா கொடுக்க போகிறோம். மசாலா பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பிரியாணி மசாலா போடுறத விட ஓனா ரெடி பண்ணுறது தான். ஓனானா நம்ம வந்து அரைச்ச தூள் தான் நம்ம வந்து பிரியாணிக்கு மசாலாவுக்கு யூஸ் பண்ணுறோம். இப்போ பார்த்தீங்கன்னா ஜீரகத்தூள், மல்லித்தூள், மிளகுத்தூள், சோம்புத்தூள், மஞ்சத்தூள், மிளகாய்த்தூள் முன்னாடியே சேர்த்துட்டோம். ஓகே, உங்களுக்கு அதுக்கான அளவு இப்போ சொல்கிறேன் பார்த்துங்க. ஜீரகப்பொடி பார்த்தீங்கன்னா 10 கிராம் ஒரு கிலோவுக்கு 10 கிராம் ஜீரகப்பொடி, சோம்புத்தூள் 5 கிராம், மிளகுத்தூள் 100 கிராம், பிளாக் பெப்பர், மல்லித்தூள் 100 கிராம், மஞ்சத்தூள் ஒரு 2 கிராம், உப்பு பார்த்தீங்கன்னா 100 கிராம். நல்லா வதங்கி வந்ததோட
ஒயிட் பேப்பர்னா உங்களுக்கு தெரியும் போது.
தண்ணி ஒரு 400 கிராம், ஒரு கிலோவுக்கு 400 கிராம் தண்ணி. இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ nagoor biryani வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம வடி பிரியாணி தான், வடித்து தான் நம்ம போடுவோம் பிரியாணி. ஓகே, இப்போ மசாலா ரெடி பண்ணுற கேப்பில் சுடு தண்ணி ரெடி ஆகிட்டு இருக்கு ஒரு பக்கம். உங்கள்கிட்ட ஒரு அடுப்பு இருந்துச்சுன்னா ஃபஸ்ட்டு சுடு தண்ணியை கொதிக்க வச்சு நீங்கள் கீழே இறக்கி வச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் சமைக்க ஆரம்பிக்கலாம். இப்போ நம்மகிட்ட 2 அடுப்பு இருக்க வச்சு தனித்தனியாக போட்டிருக்கோம். அடுத்து மசாலா நல்லா கொதிச்சு வந்தவரை கறியை கொடுக்கலாம். சத்த நேரம் வெயிட் பண்ணுங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா மசாலா வாடை போனதோட மசாலா நல்லா கொதிச்சு கலர் மாதிரி உங்களுக்கு வந்திருக்கு. அது வாடை போனதோட ஒரு எலுமிச்சம்பழம் ஃபுல்லாக நீங்கள் சேர்த்துக்கலாம். ஒரு கிலோவுக்கு ஒரு எலுமிச்சம்பழம். இப்போ கேடிஆர் பன்னீர், சாப்பாட்டுக்குன்னு உள்ள கேடிஆர் பன்னீர் கேட்டிங்கன்னா கிடைக்கும். அது வந்து ஒரு 10 கிராம். டொமேட்டோ சாஸு அது பார்த்தீங்கன்னா 50 கிராம். இப்போ பார்த்தீங்கன்னா மசாலா நல்லா கொதிச்சு வந்துருச்சு. உப்பு உரப்பு பார்த்துக்கலாம். உப்பு புளிப்பு உரப்பு எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துங்க. பார்த்துட்டு ஓகே எல்லாம் கரெக்டாக இருக்குது. அதுக்கப்புறம் நீங்கள் சிக்கனை கொடுக்கலாம். சிக்கனை 1 கிலோ அரிசிக்கு 1 கிலோ சிக்கனை கொடுத்துடுவோம். நம்மளும் அதே அளவு தான் சேர்த்துருக்கோம், பார்த்துங்க. பீஸை கொஞ்சம் இந்த மாரி கிழிச்சு போட்டிங்கன்னா உங்களுக்கு நல்லா கொஞ்சம் வெந்து வரும். ஏன்னா பெரிய பீஸாக போடுற வாசி, சின்ன பசங்களாம் இருக்காங்க, சின்ன பீஸாக போடுறீங்கன்னா அது கிழிக்கணும் தேவையில்லை.
சிக்கனை கொடுத்தாச்சு. சிக்கனை கொடுத்து ஒரு 2 நிமிஷத்தில் 3 நிமிஷத்தில் நீங்கள் சுடு தண்ணியில் அரிசி போட்டுடலாம். ஏன்னா நம்ம சமைக்கிறதுக்கு முன்னாடியே அரிசியை ஊற வச்சிடணும். 2 கிளை கிளஞ்சி கஞ்சி தண்ணியை வடிச்சிட்டு ஊற வச்சிடணும். இது பார்த்தீங்கன்னா 24 கோல்டு பழசு அரிசி, 2 வருஷம் அரிசின்னு கேட்டு வாங்கணும் நீங்கள். ஓகே, இது துளசி நைஸாக இருக்கும், சாப்பிடவும் நல்லாயிருக்கும். வாங்க அரிசியை போட்டுக்கலாம். இப்போ கோழி கொட்டியாச்சு. அந்த ஒரு 2 நிமிஷம் 10 நிமிஷம் 5 நிமிஷத்தில் அரிசியை போட்டுக்க வேண்டியதுதான். இப்போ 50 கிராம் மசாலாவுக்கு சேர்த்தாச்சு. 50 கிராம் வடிக்கிறதுக்கு போட்டுக்கலாம். ஓகே, நீங்கள் வடிக்கிற டைம்லேயும் இதுக்கு உப்பு பார்த்து தான் கொடுக்கணும். உப்பு வந்து சுல்லாப்பாக இருக்கணும். உங்களுக்கு அரை பதத்தில் வடிக்கணும். அரிசியை வந்து பார்த்தீங்கன்னா அரை பதம் இருக்கணும். இப்போ அரிசி அள்ளுறீங்கன்னா வந்து இப்படி அமுக்கி பார்க்கணும். அமுக்கி பார்த்தீங்கன்னா அரை பதத்தில் இருந்தாலும் நீங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ உங்களுக்கு வடிக்க போகிற சாப்பாடு வடிக்க போகிற நேரத்தில் தம்மில் போகிற டைமில் அப்புறம் தோசைக்கல் ஒன்று வச்சுக்க வேண்டியது. தோசைக்கல் எதுவும் பழைய தோசைக்கல் வீட்டில் இருந்தால் நீங்கள் வச்சுக்க வேண்டியது. இப்போ உங்களுக்கு தான் பார்த்தீங்கன்னா நாங்கள் அந்த தோசைக்கல் அடுப்பில் செய்கிறத செஞ்சு காட்டிகிட்டு இருக்கோம். இப்போ நாங்கள் சமைக்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த அடுப்பில் தான் சமைப்போம். இந்த அடுப்பை காட்டுறோம் பாருங்கள். இதில் தான் நாங்கள் ஸ்லோ குக் வச்சு நாங்கள் தம்மாகிறதெல்லாம் இதில் தான் ஆக்குவோம். இப்போ உங்களுக்காண்டி தான் நாங்கள் அந்த அடுப்பில் காட்டுறோம். ஏன்னா நீங்கள் வீட்டில் உங்களுக்கு இந்தமாரி அடுப்பு இருக்காது. அதனால் நாங்கள் தோசைக்கல்லை வச்சு உங்களுக்கு காட்டுறோம். இப்போ அரை பதத்துக்கு வந்துருச்சு அரிசி. ஓகே, இந்த பதத்துக்கு வந்ததோட நீங்கள் வடிச்சிடலாம், யோசிக்க தேவையில்லை, வடிச்சிடலாம். முன்னாடி நம்ம அதை பொரிச்சு வச்சு இந்த கோல்டு வெங்காயம் பார்த்தீங்கன்னா கோல்டு கலரில் இருக்கா, அதை அப்படியே நீங்கள் மேலே போட்டுக்க வேண்டியது. பாதி வெங்காயம் போட்டுக்கிட்டு இந்த உங்களுக்கு போட்டுட்டு அந்த சாப்பாடை வடித்து மேலே கொட்ட வேண்டியது. அந்த கொதி வரணும். இந்த தோசைகள் வர வச்சு கொதி வந்துக்கிட்டு இருக்கு. லைட் கொதி இருந்தால் போதும். வாங்க சாப்பாடை வடிச்சிக்கலாம். அரிசியை பாருங்கள், உங்களுக்கு வரிசை போடுறதுக்கு அரை பதம் வந்துருக்கு. ஓகே, உள்ள அரிசியாகவும் உங்களுக்கு வெளியே இதாகவும் இருக்கா. இந்த மாதிரி இந்த பதத்துக்கு நீங்கள் வடித்து எடுத்துக்க வேண்டியது. வடிச்சுட்டு அந்த ஆணத்தில் கொட்ட வேண்டியதான். வாங்க கொட்டுறதுல லைட்டாக உங்களுக்கு வந்து லைட்டாக கிண்டி விட்டுருங்க. உங்கள்கிட்ட வீட்டில் எந்த ஏனம் இருக்கோ அதை வச்சு நீங்கள் வடிச்சிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. எங்கள்கிட்ட இப்போதைக்கு உங்களுக்கு சின்னதாக செய்யறதுக்கு இதுதான் இருக்குது. நாங்கள் வந்து பெரிய சாப்பாடு தான் செய்வோம். வண்டியை வச்சு நீங்கள் அழகாக மட்டம் பண்ணி விட்டு நீர் மசாலா மேலே கொதிச்சு வரணும். இந்தமாரி நாங்கள் எதுக்கு போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இப்போ எங்களோட மசாலா பார்த்தீங்கன்னா சாப்பாடு தனி டேஸ்ட்டாகவும் கறி தனி டேஸ்ட்டாகவும் தெரியும். ஓகே, குத்தி விட்டு லைட்டாக நீங்கள் தம்மில் போட்ட வேண்டியதுதான். இந்த நீர் மேலே வருது பார்த்தீங்கன்னா, அதுக்கப்புறம் அரிசியை பார்த்துங்க உங்களுக்கு பதமாக இருக்குது. அதனால் நீங்கள் நீர்லாம் மேலே கொடுக்கணும்னு தேவை கிடையாது, தம்மில் போட்டுடலாம்.
பொரிச்ச வெங்காயத்தை அப்படியே மேலே தூவி விட்ருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த நீர் மேலே வரதெல்லாம் உங்களுக்கு தெரியும். அந்த ஆணத்தில் உள்ள நீர் உங்களுக்கு மேலே வருது. கொதிச்சு வர்றதுனால உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். மூடியை போட்டுக்கலாம். மூடியை போட்டு ஏதாச்சும் வெயிட் இருந்தால் நீங்கள் எடுத்து மேலே வச்சுக்கலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தம்மில் போட்டாச்சு. தம்மில் போட்டு ஒரு 10 நிமிஷம் சென்று கரெக்டாக நீங்கள் அடுப்பு ஆஃப் பண்ணிடணும். அடுப்பு வந்து ஸ்லோ ஃப்ளேமில் தான் இருக்கணும், வேகமாக இருக்கக்கூடாது. இந்த சாப்பாடை நீங்கள் அந்த வடித்து கொட்டுற வரையும் அடுப்பு வேகமாக இருக்கலாம். நீங்கள் இந்த தம்மில் போட்டதோட ஸ்லோ சிம்மில் வச்சு நீங்கள் அடுப்பை கரெக்டாக ஒரு 10 நிமிஷம் சென்று நீங்கள் சாப்பாடு திறக்கலாம். அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். இப்போ சாப்பாடு திறக்கலாம் வாங்க. இப்போ நம்ம எந்த விதமான ஃபுட் கலரும் சேர்க்காம தான் நம்ம வந்து சமைச்சிருக்கோம். ஓகே, சாப்பாடு உங்களுக்கு கரெக்டாக எப்படி இருக்குன்னு பாருங்கள். மேலே நீர் கொடுக்கல, எதுவும் கொடுக்கல. அந்த உள்ள மசாலா உள்ள நீர் தான் சாப்பாடு எப்படி வந்திருக்குன்னு பாருங்கள். போல போலன்னு உங்களுக்கு இருந்தால் தான் பிரியாணி டேஸ்ட் நல்லாயிருக்கும். கொஞ்சம் குழஞ்சாலும் நல்லா இருக்காது, இதாக இருந்தால் நல்லா இருக்கும். இப்போ நான் சொன்னால இந்த ட்ரையாக மசாலா வச்சிங்கன்னா தான் இந்த கறியில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த மசாலா ஏறும். கறியில் டேஸ்ட்டு உங்களுக்கு தனியாக தெரியும். பிரியாணியும் சிக்கனும் ஒரே டேஸ்ட்டில் இருக்காது. சிக்கனை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தனியான டேஸ்ட்டில் இருக்கும், பிரியாணியோட மசாலா டேஸ்ட்டு தனியாக இருக்கும். சாப்பிடக்குள்ளே உங்களுக்கு சுவையாக இருக்கும். இதுதான் நம்ம nagoor biryani. Okay, இப்போ பிரியாணி டேஸ்ட்டு பார்க்கலாம். மசாலாலாம் கலந்தாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா மசாலா பிரியாணியோட இருக்குது.
அண்ணா, One last dance.
என்னடா? ஓகேடா.